மகாபாரதத்தில் துரியோதனன் திரௌபதியை ஒரு கேள்வி கேட்டு அவமானப்படுத்த நினைக்கிறான். அந்த கேள்வி என்ன? இப்போ திரௌபதி தக்ஷனை பற்றி பதில் சொல்கிறாங்க. அதனால் துரியோதனன் அமைதியாக போயிடுறான். அந்த தட்சன் யார், ஏன் அமைதியாக துரியோதனன் போகிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். பாண்டவர்களும் திரௌபதியும் எல்லோரையும் பந்தியில் உபசரித்து உணவு பரிமாறினார்கள். துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி முதலானோர் வரிசையாக அமர்ந்திருந்தனர். திரௌபதி பரிமாறிக்கொண்டே துரியோதனன் இலைக்கு அருகில் வந்தாள். அவளை அவமானப்படுத்த எண்ணிய துரியோதனன், ஐவரின் பத்னியே, இன்று யாருடைய முறை என்று கேட்டான். திரௌபதிக்கு தூக்கி வாரி போட்டது. நாடி நரம்பெல்லாம் தளர்ந்தன. செய்வதறியாது பரிமாறுவதை நிறுத்திவிட்டு உள்ளே ஓடினாள். கண் கலங்கினாள். அதே நேரம் அங்கு தோன்றினார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். கலங்காதே திரௌபதி, நடந்ததை நானும் கவனித்தேன். எல்லோர் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்தி அளவைக்க நினைத்திருக்கிறான் துரியோதனன். அவனுக்கு பாடம் கற்பிக்கலாம். நான் சொல்வது போல் செய். நீ மீண்டும் உணவு பரிமாற போ. துரியோதனன் மீண்டும் உன்னிடம் அதே கேள்வியை கேட்டு ஏன் பதில் கூறவில்லை என்பான். உடனே நீ தக்ஷன் முறை என்று சொல். அதன் பிறகு துரியோதனன் அந்த இடத்திலேயே இருக்க மாட்டான் என்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். கிருஷ்ணனின் வார்த்தையை தட்ட முடியாமல் விருந்து மண்டபத்துக்கு சென்றார் திரௌபதி. துரியோதனன் இலை அருகில் அவள் வந்ததும் விசமத்துடன் அதே கேள்வியை மீண்டும் கேட்டான். எனக்கு பதில் கூறவில்லையே, இன்று யாருடைய முறை? ஸ்ரீகிருஷ்ணன் சொல்லி அனுப்பியது போலவே இன்று தக்ஷன் முறை என்று பளிச்சென பதில் தந்தாள் திரௌபதி. அதை கேட்டு விஷநாகம் தீண்டியது போன்று அதிர்ந்தான் துரியோதனன். சட்டென எழுந்து அங்கிருந்து வெளியேறினான். திரௌபதிக்கு ஆச்சரியம். கண்ணனிடம் ஓடோடி வந்தாள். கண்ணா, இதென்ன மாயம்? யார் அந்த தக்ஷன்? அவன் பெயரை கேட்டதும் துரியோதனன் ஏன் இப்படி பேய் அறைந்தது போல் பதறி பயந்து ஓடுகிறான் என்று கேட்டாள். கண்ணன் அதற்கான காரணத்தையும் கதையும் சொன்னான். துரியோதனனின் மனைவி பானுமதி மகா பதிவிரதை, கணவனையே தெய்வமாக கருதும் உத்தமி. ஆனால் துரியோதனனோ பாண்டவர்களின் ராஜ்யத்தை அடைவதில் குறியாக இருந்தான். மனைவியிடம் அன்பாக பேசக்கூட அவனுக்கு நேரமில்லை. திருமணமாகி மாதங்கள் பல கடந்தும் மண வாழ்க்கையின் பயனை அடையும் பாக்கியம் பானுமதிக்கு கிட்டவில்லை. அவனது அன்புக்காக ஏங்கினாள். தெய்வங்களை வேண்டினாள். அவள் தவம் பலிக்கும் வேளை வந்தது. ஒரு முறை முனிவர் ஒருவர் பானுமதியின் துயர் நீக்கும் வழி ஒன்றை கூறினார். மகிமை மிக்க மூலிகை வேர் ஒன்றை மந்தரித்து அவளிடம் கொடுத்து அதை பாலில் இட்டு கணவனுக்கு கொடுக்கும்படி கூறினார் முனிவர். பானுமதியும் அதன்படியே பால் காய்ச்சி அதில் இனிப்பும் இன்சுவையும் சேர்த்து முனிவர் தந்த வேரையும் அதிலிட்டு கணவனின் வருகைக்காக காத்திருந்தாள். அன்று பௌர்ணமி. இரவின் இரண்டாம் யாமத்தில் அந்தப்புரம் வந்தான் துரியோதனன். அப்போது அவன் மது அருந்திருந்தான். பால் அருந்தும் மனோநிலையில் அவன் இல்லை. ஆசையுடன் மனைவி நீட்டிய பால் கிண்ணத்தை புறங்கையால் ஒதுக்கினான். கை தவறிய கிண்ணத்திலிருந்த பால் தரையில் சிந்தியது. அப்போது அங்கே நின்று கொண்டிருந்த தக்ஷன் என்னும் நாகம் அந்த பாலை சுவைத்தது.
தக்சன் சர்ப்பங்களின் ராஜன். பாலைப் பருகியதும் அதிலிருந்த வேரின் வசிய சக்தியால் அவனுக்கு பானுமதி மீது ஆசையும் நேசமும் பிறந்தது. உடனே அவன் மனித உருவில் அவள் முன் தோன்றித் தன் ஆவலை வெளியிட்டான். தன்னை வருந்தி அழைத்தது அவள்தான் என்றும் வாதாடினான். பதிவிரதையான பானுமதி பதறினாள், துடிதுடித்தாள். துரியோதனனுக்கு தன் மனைவியின் உயர்ந்த கற்பு நெறி பற்றி நன்கு தெரியும். தான் அவளது அன்பையும் பிரேமையையும் புரிந்து நடக்காததால் விளைந்த விபரீதத்தை எண்ணித் தவித்தான். தக்ஷகன் கால்களில் விழுந்து தன் மனைவியின் கற்பைக் காக்க வேண்டினான். தக்ஷகன் பாம்பு எனினும் பண்பு மிக்கவன். பாலில் கலந்திருந்த வேரின் சக்தியால் உந்தப் பெற்றதால்தான் அவன் உள்ளம் பானுமதியை விரும்பியது. எனினும் அவளுக்குக் களங்கம் விளைவிக்க அவன் விரும்பவில்லை. அதே நேரம் அவளின் வசியம் செய்த பாலைக் குடித்ததனால் பானுமதியின் அன்பை இழக்கவும் தயாராக இல்லை. எனவே ஒரு நிபந்தனையை விதித்தான். அந்தப்புரத்தில் அமைந்துள்ள அரச விருட்சத்தின் அடியில் உள்ள புற்றுக்கு பௌர்ணமி தோறும் பானுமதியைக் காண வருவேன். பானுமதி புற்றில் பால் ஊற்றி என்னை உபசரித்து வணங்கி அனுப்ப வேண்டும். அப்போது அவள் கற்புக்குக் களங்கமில்லை என்பதற்குச் சாட்சியாக அவளின் கணவனான துரியோதனனும் என்னை வணங்க வேண்டும். என்று கூறிவிட்டு மறைந்தான் தக்ஷன். அன்று முதல் இன்று வரை பௌர்ணமி தோறும் பாம்புக்குப் பால் ஊற்றி வருகிறாள் பானுமதி. துரியோதனனும் பயபக்தியோடு பங்கு கொள்கிறான். இந்த சம்பவம் துரியோதனனுக்கும் பானுமதிக்கும் தக்ஷனுக்கு மட்டுமே தெரியும். இதனை வெளியே யாரிடமும் சொல்வதில்லை என்பது அவர்களுக்குள் செய்து கொண்ட ஒப்பந்தம். இதை நீ கூறியதுதான் துரியோதனனின் அதிர்ச்சிக்குக் காரணம் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். துரியோதனனால் தனக்கு நேர்ந்த அவமானத்தைத் துடைத்து ஆறுதல் கூறிய கண்ணனுக்கு நன்றி கூறினாள் திரௌபதி.
இந்த கதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கதையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.